ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் அன்பான Shirdi Sai Baba, நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருவரின் ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் கூறும் அருளுரை: மனித வாழ்வில் அனைத்து துயரங்கள் இருந்தும் தப்பிக்க ஒரே பயனுள்ள வழி எது? பகவான் இன்று அன்புடன் நமக்கு விளக்குகிறார். தாமரை இலையில் ஒரு துளி நீர் எந்த நேரத்திலும் மறைந்து விடுகிறதோ, அப்படி இருந்தாலும் நம் வாழ்க்கையில் நிலையற்றது என்பதையும் சிறிது நேரத்தில் அது போலவே மறைந்துவிடும் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். உலகம் முழுவதும் துக்கம் நிறைந்தது. மனித உடல் நோய்களால் நிறைந்துள்ளது. கொந்தளிப்பான எண்ணங்கள் நிறைந்த நம் வாழ்க்கை ஒரு பாழடைந்த வீடு போன்றது. இந்த நிலைமையில் கீழ் ஆதிசங்கரரின் கூற்றின்படி தெய்வீக வழியை பின்பற்றி நமது உலக பற்றுகள் அனைத்தையும் பெறுவதன் மூலம் மட்டுமே அமைதியான முறையில் வாழ முடியும். அவர் யாரென்று அறியாதவரை இந்த துயரங்களில் இருந்து தப்பிக்க முடியாது. ஈஸ்வர தத்வா, தெய்வீக கொள்கை அல்லது எல்லாவற்றிலும் ஈஸ்வரன் இருப்பதை ஒருவர் உணராதவரை இந்த துக்கத்திலிருந்து தப்பிக்க முடியாது. பிறப்பதும் வளர்வதும் வாழ்வதும் இறப்பதும் ஒரே நோக்கத்துக்காகவே என்றும் அழியாத ஒன்றான ஆத்மாவை இயல்பை புரிந்து கொள்வதே என்றும் ஒருவர் புரிந்து கொள்ளாதவரை இந்த துக்கத்தில் இருந்து தப்பிப்பது சாத்தியமில்லை. இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.